வணக்கம், நான் டாக்டர் பிரியா கனகமுத்து, காது மூக்கு தொண்டை அறுவை சிகிச்சை நிபுணர், எஸ்ஆர்எம் குளோபல் ஹாஸ்பிட்டல், காட்டாங்குளத்தூர். இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, இயர்பாட்ஸ் யூஸ் பண்ணலாமா வேண்டாமா?
Periyar Maniammai Institute of Science and Technology, Thanjavur, B Arch, ranked number eighteen in India by I I R F.
As a E N T டாக்டராக நான் என்ன சொல்லுவேன்னா, இயர்பாட்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது. ஆனால் இன்றைக்கி நாளடைவில் பார்த்தீங்கன்னா இயர்பாட்ஸ் இல்லாமல் எங்கேயுமே யாருமே போகிறது கிடையாது. பஸ்ஸில் போனாலும் சரி, ட்ரெயினில் போனாலும் சரி, ஈவன் சில பேர் ரெஸ்ட் ரூமுக்கு கூட அந்த இயர்பாட்ஸை எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அந்த மாதிரி பண்ணவே கூடாது. ஏன்னா அது ஒரு ரிலாக்ஸிங்காக அவங்க நினச்சிட்டு இது பண்ணுறாங்க. எந்த அளவுக்கு அது தீங்கு விளைவுங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். ஏன்னா சவுண்டு ஒலிங்கிறது நம்மளுக்கு என்ன வரணும், வெளியிலேருந்து இந்த காது மடலுக்கு பட்டுட்டு வெளிக்காதுக்கு போயிட்டு உள்காதுக்கு போயிட்டு அப்புறம் நம்மளுக்கு பிரெயினுக்கு போய் ஒரு ஸ்டிமுலஸ் ஆகி தான் நம்மளுக்கு காது கேட்குற திறன் இருக்கணும், சரிங்களா? இது டேரெக்டாக உங்களுக்கு என்ன ஆகும், இப்போ இயர்பாட் போடுறதுனால அது டேரெக்ட் இம்பேக்ட் ஆஃப் சவுண்டு போய் உங்களுக்கு உள்காதில் டக்குன்னு ஒலிக்கும். அந்த மாதிரி ஒலிக்கையில் என்ன ஆகும், பிரெயினில் இருக்க நர்வ்ஸ்லாம் டேமேஜ் ஆகி உங்களுக்கு காது கேட்காமே போயிடும். இந்த இயர்பாட்ஸ் யூஸ் பண்ணுறதுனால என்ன ஆகுதுன்னா, தொண்ணூறு நூறு டெசிபிள் சில பேர் கேட்காம ஹை வால்யூமில் கூட வச்சு கேட்பாங்க. அந்த மாதிரி ஹை வால்யூம் யூஸ் பண்ணவே கூடாது. இயர்பாட்ஸ் யூஸ் பண்ணியே ஆகணும்னாலும் ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் தான் யூஸ் பண்ணணும். அரை மணி நேரத்துக்கு மேலே யூஸ் பண்ணோன்னா இந்த மாதிரி காது கேட்காம போயிடும். காது கேட்குறதுக்காக உள் காதில் நம்மளுக்கு கொஞ்சம் ஹேர் செல்ஸ் இருக்கும், outer hair cell, inner hair செல்னு சொல்லுவோம். அந்த ஹேர் செல்ங்கிறது நம்ம முடி மாதிரியே சின்ன சின்ன முடிகள் இருக்கும். அந்த முடிகள் வந்து பாதித்து உங்களுக்கு டினைட்டஸ்னு ஒரு காதில் கொயின்னு ஒரு இரைச்சல் சத்தம் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி டினைட்டஸ் இருக்கிறவங்க உடனே காது மூக்கு தொண்டை அறுவை சிகிச்சை டாக்டரை போய் பார்க்கணும். இது நாளடைவில் இது என்ன ஆகும்னா, அந்த நர்வ் டேமேஜ் ஆகி அந்த நர்வில் கட்டி வர்றதுக்கும் உங்களுக்கு வாய்ப்புகள் உண்டு. அந்த கட்டி தான் நம்ம என்ன சொல்லுவோம்னா vestibular neuroma, vestibular schwannoma, acoustic நியூரோமான்னு உள்காதில் இருக்க அந்த கட்டி. இது வந்து ஒரு கேன்சர் கட்டி மாதிரி ஒரு ஒரு கட்டி. அந்த கட்டி வந்து நாளடைவில் பெருசாகிட்டே போகும். அது உங்களுக்கு பிரெயினுக்கும் டேமேஜ் பண்ணும். ஸோ இயர்பாட்ஸ் யூஸ் பண்ணிக்கிறத தவிர்த்துக்கிறது நல்லது. ஒரு டேர்ம் எப்பயுமே இங்கிலீஷில் சொல்லுவாங்க, ப்ரிவென்ஷன் is better than க்யூர்னு சொல்லிட்டு, வருமுன் காப்போம், அதுதான். ஸோ இது இயர்பாட்ஸ் யூஸ் பண்ணுறதை தவிர்த்தோனாவே நம்மளுக்கு இந்த காது கேட்குற பிரச்சனை, இந்த டினிட்டஸ் பிரச்சனை, அந்த மூளையில் உள்ள அந்த நரம்பு கட்டி பிரச்சனை, இதெல்லாம் நம்ம தவிர்க்கலாம். இந்த இது பார்த்திங்கன்னா எப்பயுமே ஒரு எலக்ட்ரிக்கல் சிக்னல்ஸ்னால தான் இதாகும். ரொம்ப நாளாக அந்த பேட்ரி இது பண்ணிவிட்டு ரீசார்ஜ் பண்ணிவிட்டு இது பண்ணாதான். ஸோ அந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு அந்த ரேடியேஷன் போகிறதுனாலையும் உங்களுக்கு காது சில டைம் சூடாகிடும். அந்த மாதிரி சூடு வந்ததுன்னா காது வெளியில் இருக்கிற அந்த ஸ்கின்னெல்லாம் கூட அஃபெக்ட் ஆகி உங்களுக்கு காது சூடாகி காது கேட்குற திறன் ரொம்ப சீக்கிரம் டேமேஜ் ஆகும். நன்றி.
Periyar Maniammai Institute of Science and Technology, Thanjavur, B Arch, ranked number eighteen in India by I I R F.